வாழ்த்த இங்கே வந்திருக்கிறோம். தாய்க்கு இல்லாத பூரிப்பு யாருக்கு இருக்கும்? 75 ஆண்டு காலம் ஒரு இயக்கம் எத்தனையோ சோதனைகளை கடந்திருக்கிறது, நெருப்பாற்றில் நீந்தி இருக்கிறது. ஒரு சொலவுடை உண்டு, அரிமா நோக்கு என்று பெயர். அரிமா நோக்கு என்றால் சிங்கம் திரும்பி பார்க்கிறது, தான் வந்த பாதையை பார்க்கிறது, அது எப்படிப்பட்ட என்று. ஆகவேதான் இந்த சிங்கம் இங்கே அமர்ந்து கொண்டு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு சிங்கமாக தன்னுடைய ஆற்றலை நடத்தி கொண்டிருக்கிறது. இதை விட இந்த தாய் கழகத்திற்கு என்ன பெருமை வேண்டும்? எனவே அதிகம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. மற்றவர்களெல்லாம் பாராட்டினார்கள், கூட்டணி தலைவர்களெல்லாம் அருமையாக சொன்னார்கள். அதே நேரத்திலே இந்த கூட்டணியிலே ஏதாவது கலகம் வராதா, ஏதாவது தொல்லைகள் வராதா, அவர் போனார், இவர் வந்தார், அவர் எழுந்தார் என்றெல்லாம் எழுதலாமா என்று நினைப்பதற்கு இடமே இல்லை என்பதை இந்த கூட்டணி பிரகடனப்படுத்தி இருக்கிறது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்டணியினுடைய ஆற்றல், அதனுடைய தலைவர் ஒப்பற்ற தலைவர், எல்லா வகையான வியூகத்தையும் பெரியாரிடம், அண்ணாவிடம், கலைஞரிடம் கற்று துறை போகியவராக இன்றைக்கு இருக்கிற காரணத்தால் தான் இந்த பவள விழா நேரத்திலே அவர் இந்த கூட்டணிக்கு தலைவராக மட்டுமில்லை, இந்தியா கூட்டணி என்று அகில இந்தியாவையுமே வரவழைக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஆற்றல் இவரிடமிருந்துதான் கிளம்பியது என்பது மறுக்க முடியாத உண்மை வரலாறு. ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இயக்கம் பல காலகட்டங்களை தடவி இருக்கிறது. இன்றைக்கு இந்த கரம் நினைக்கிற நேரத்திலே சுமார் 48 ஆண்டுகளுக்கு முன்னாலே 76 விசா காலத்திலே எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையை அனுபவித்த நேரத்திலே அவளை அடித்து சிறைச்சாலையிலே உள்ளே போட்ட போது அன்றைக்கு கொடுத்த கரம் இருக்கிறதே, அந்த கரம்தான் இப்போது தடவி ஆசி ஆசி அன்பு அன்பு என்று அன்பை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. இது என்னுடைய கரம் அல்ல நண்பர்களே, தாய் கழகத்தினுடைய கோடானு கோடி மக்களுடைய அன்பை பற்ற மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி ஆகும். இங்கே அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நீண்ட நேரம் பல தலைவர்கள் சிறப்பாக கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒன்று, இந்த இயக்கத்தினுடைய வெற்றி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் வெறும் பதவிகளிலே இல்லை. நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். இனிமேல் கடந்த காலத்தை விட, இந்த 75 ஆண்டு காலத்தை விட இனிமேல் வருகின்ற காலம்தான் இது. இன்னொரு 100 தாண்டி பன்னூறு ஆண்டுகள் வாழ வேண்டிய ஒரு இயக்கம். ஏனென்றால் இது ஒரு சாதாரண அரசியல் கட்சி அல்ல. அதை தாண்டி மிக முக்கியமாக இந்த இனத்தின் அடிமை வாழ்வை ஒழித்து மான வாழ்வை உருவாக்கி கொண்டிருக்கிற காரணத்தால் தான் கலைஞர் சொன்னார், மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று தன்னை அழைப்பதிலேதான் பெருமை என்று சொன்னார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான சிறப்பான இந்த நேரத்திலே இந்த செய்த வேலைகளை விட சந்திக்க வேண்டிய களங்கள் ஏராளம் இருக்கின்றன. நேற்று கூட டெல்லிக்கு சென்று பிரதமரை பார்த்து உறவுக்கு கை கொடுக்கிற நேரத்தில் உரிமைக்கும் குரல் கொடுப்போம் என்பதற்காகத்தான் நமக்கு முக்கியமாக வேண்டுகோள் என்று 3 வேண்டுகோளை வைத்து விட்டு வந்திருக்கிறார்கள். அங்கே அதே நேரத்தில் எவ்வளவு கொடுமைகள் மற்ற நண்பர்கள் சொன்னார்கள். எனவேதான் 2 முனை இந்த இயக்கத்துக்கு உண்டு. ஆட்சி என்பது மக்களுடைய விளைவுகள், அதை செய்வதற்காக சட்டபூர்வமான முயற்சிகள், இன்னொரு பக்கம் பிரச்சார களம். எனவேதான் இந்த இரண்டையும் முன்னிறுத்தி நடத்தக்கூடிய இந்த இயக்கம் ஒருபோதும் எந்த கொம்பனாலும் அசைக்கப்பட முடியாத இயக்கம். திராவிடம் வெல்லும், அதை வரலாறு என்றைக்கும் சொல்லும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இதற்கு ஆயுதங்களை இதை உருவாக்கிய அண்ணா சிறப்பாக சொன்னார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்றை சொன்னார்கள். அதிலே தந்தை periyar பாராட்டி விட்டு சொன்னார், கடமை கண்ணியம் என்பதற்கு கூட வெவ்வேறு விளக்கங்கள் சொல்லலாம், ஆனால் கட்டுப்பாடு என்பதற்கு ஒரே பொருள்தான். அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் கடைபிடிக்க வேண்டும் என்று periyar அறிவுறுத்தினார். அண்ணா மறைந்த பிற்பாடு கூட அதை அப்படியே விளக்கி சொன்னார் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அதை நடைமுறையிலே பக்குவமாக சிந்தாமல் சிதறாமல் அப்படியே கொண்டு செல்கிற ஒரு தலைமை இன்றைக்கு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. தாய் கழகம் பூரிக்கிறது மிக முக்கியமாக. அது மட்டுமல்ல, இன்னும் தாண்டி சொல்ல வேண்டுமானால் கொள்கை நெறியை அண்ணா வகுத்து கொடுத்திருக்கிறார் இந்த இயக்கத்திற்கு. எந்த காலத்திலும் யார் தலைமை தாங்கினாலும் இந்த இயக்கம் எப்படி தனித்தன்மை வாய்ந்த ஒரு இயக்கம். இந்த பவள விழாவிலே சிந்திக்க வேண்டிய அருமையான கட்டம் அதுதான். என்ன என்று சொன்னார், பதவியா இது பதவிக்காக வந்த இயக்கம் அல்ல, போராட்ட களத்திலே பூத்த மலர் இது, அதுதான் மிக முக்கியம். அந்த வகையிலே அவர்கள் களம் காண வேண்டும் என்று நினைக்கிற நேரத்திலே தெளிவாக அந்த பயணத்தை செய்து கொண்டிருக்கிற போது அவர்கள் சொன்னார்கள், பதவியே இதற்கு முக்கியம் அல்ல. பல பேர் இந்த பதவி வைத்துக் கொண்டு இருக்கிற நேரத்திலே மற்ற எதிரிகள் நினைக்கிறார்கள், இன எதிரிகள் நினைக்கிறார்கள், இவர்களுக்கு ஆட்சிதான் பலம் என்று. அது ஆட்சி அல்ல, ஆட்சி கொள்கைகளை செய்வதற்கான ஒரு வழிமுறை, கருத்து, அதுதான். அடுத்த தேர்தல் அரசியல்வாதிக்கு முக்கியம். ஆனால் இந்த திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையிலும் இந்த கூட்டணி கொள்கை கூட்டணியாக இருக்கிற காரணத்தால் அடுத்த பல தலைமுறைகளுக்கு இந்த இயக்கம் தேவை என்பதற்காக பல தலைமுறைகளை சிந்திக்கின்ற இயக்கம். ஆகவேதான் அண்ணா சொன்னார், அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் மிக முக்கியமானது. பதவி என்பது பொதுவானது மேல் துண்டு, இந்த துண்டு எப்படி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் வேட்டி, அது கொள்கை என்பது வேட்டி என்று இரண்டே சொற்களிலே சொன்னார்களே, அவைகளெல்லாம் நமக்கு வழிமுறைகள், கைட்லைன்ஸ் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டும் நெறிமுறைகள். அந்த நெறிமுறைகளை எல்லாம் இந்த இயக்கம் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டிய நேரத்திலே தான் இன்னமும் கடந்த 75 காலத்தை விட இன்னும் கடக்கப் போகின்ற 25 ஆண்டு காலம் எதிர்காலம் மேலும் சிக்கலான ஒரு காலகட்டம். முன்னாலே இருந்த எதிரிகள் நாணயமான எதிரிகள், அரசியல் எதிரிகள் நாணயமான எதிரிகள். இப்போது இருக்கிற எதிரிகள் நாணயமானவர்கள் அல்ல. அதை நினைத்து பார்க்க வேண்டும். அவைகளையெல்லாம் புரிந்த தலைமை இன்றைய தலைமை இருக்கிறது, பக்குவப்பட்டிருக்கிறது. அந்த தலைமை அவருடைய கரங்களை பலப்படுத்த வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. எனவேதான் கூட்டணியாக இருந்தாலும் இயக்கமாக இருந்தாலும் தாய் கழகத்தின் சார்பிலே ஒரே ஒரு வேண்டுகோள், ஒன்றாக நிற்போம், ஒன்றாக நிற்போம், தொடர்ந்து பாடுபடுவோம், லட்சியங்களை கொண்டு போய் சேர்ப்போம். அப்படி பேசும்போது நல்ல இசை கச்சேரியிலே எப்படி சுருதி பேதம் இருக்கக்கூடாதோ அதுபோல சுருதி பேதம் இல்லாமல் இயங்குவோம். எங்களை பிரிக்க முடியாது. காரணம், இது பதவிக்காக வந்த கூட்டணி அல்ல, கொள்கைக்காக வந்த கூட்டணி என்பதை இந்தியாவும் உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதுதான் பவள விழாவின் வெற்றி. அந்த வெற்றி தொடரட்டும். வாகை சூடுவோம், ஒருபோதும் தோற்க மாட்டோம். வெற்றி நாயகர் இங்கே வந்திருக்கிறார்கள், அடுத்து பேச இருக்கிறார்கள், கேட்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.
அடுத்து திராவிட முன்னேற்ற கழக பவள விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.